Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் கவர்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கவர்லாம் வந்துட்டு நம்ம தூக்கி தானே போடுவோம். அந்த மாதிரி இந்த கவர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து craft கூட வந்து மேக் பண்ண முடியும். அதனால் வந்துட்டு இன்றைக்கி வீடியோவில் இந்த மாதிரி வேஸ்ட்டான கவர்ஸ் எல்லாத்தையும் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு craft வந்து மேக் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக வந்து இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான craft வீடியோஸை உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த craft வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு லீஃபோட அந்த ஷேப் வந்து நம்ம வரைஞ்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு அப்படியே டைரெக்டாக கூட நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு டைரெக்டாக இது வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம், வரையணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் நீட்டாக வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி வரைஞ்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்துட்டு லீஃப் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு ஃபெவிகால் வந்து ரொம்ப கம்மியாக வந்து போட்டுக்கோங்க. ஸோ நம்ம வந்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து திரும்ப வந்து இந்த பேப்பர் அப்படியே நம்ம கிழிச்சி எடுத்துடணும். ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப கம்மியாக வந்து ஃபெவிகால் வந்து போட்டுக்கோங்க. இந்த லீஃப் அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு நம்ம மெஷர்மெண்ட்டாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி நம்ம வந்து கார்ட்போர்டில் நம்ம வந்து ஒட்டிட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்துட்டு நிறைய பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்ததுக்கப்புறம் ஸோ இதெல்லாம் வந்துட்டு கவர் பண்ணணும். இதை வந்து கவர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பிங்க் கலர் ஷீட்டு தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிங்க் கலர் பேப்பரில் நம்ம வந்துட்டு ஒட்டி விட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஒரு 5 பீஸ் வந்து நம்ம ஒட்டணும். எல்லாம் கிடையாது, ஒரு 5 பீஸ் மட்டும் நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு பிங்க் கலர் ஷீட் வந்து எடுத்துகிட்டு ஒரு 5 பீஸை வந்துட்டு ஃபஸ்ட்டு அங்கங்கே நம்ம வந்து வச்சு ஒட்டிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போது நம்ம வந்து இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக வந்து கட் பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து இந்த மாதிரி வந்து மடித்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கரெக்டாக அந்த லீஃபோட அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து நம்ம மடித்து வந்து ஒட்டியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒட்டும் போது சைடில் உள்ள அந்த கார்ட்போர்ட்லாம் வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து ஒட்டியிருக்கேன். இப்போ வந்துட்டு இதே மாதிரி எல்லா பீஸும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து ஒட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 5 பீஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி வந்துட்டு ஒயிட் பேப்பர் நம்ம வந்து மெஷர்மெண்ட்டாக வந்து யூஸ் பண்ணோம் இல்லையா, ஃபஸ்ட்டு அந்த பேப்பரை அப்படியே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை விட சின்னதாக வந்து நம்ம வரைஞ்சிட்டு இன்னொரு ஒரு குட்டியாக ஒரு லீஃப் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி நம்ம வரைஞ்சி கட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதை தான் மெஷர்மெண்ட்டாக வச்சுட்டு இவ்வளோ லீஃபும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ அதுலேயே இன்னும் ஒரு குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இந்த லீஃபை வந்துட்டு மெஷர்மெண்ட்டாக வந்து வச்சுட்டு இந்த மாதிரி கவர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த கவருக்கு உள் பக்கமாக இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும், சில்வர் கலரில் வந்து இருக்கும். ஸோ அதனால் அந்த கலரில் நம்ம வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேப்பரில் உள் பக்கமாக இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். ஸோ சிப்ஸு கவராக இருக்கட்டும், இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கட்டும், இந்த மாதிரி பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹார்லிக்ஸ், இந்த மாதிரி நிறையா வந்து இருக்குது. சோப்பில் கூட இந்த சோப் கவர் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கூட இந்த மாதிரி உள்பக்கமாக வந்து இருக்கும். அதை வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு நான் இந்த கவர் எல்லாத்தையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து இருக்கும்போது அதெல்லாம் வந்து நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால் நான் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சுட்டு தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி லீஃபோட அந்த ஷேப்க்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டதுக்கப்புறம் இது உள்ளுக்குள்ளே வந்து நம்ம வந்து வச்சு ஒட்ட போகிறோம். நீங்கள் வந்து வெளிப்பக்கம் உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அந்த கலர் பேப்பரை நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து பிங்க் கலர் வந்து எடுத்திருக்கேன் இல்லையா? ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட என்ன கலர்ஸ் வந்து இருக்கோ ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொன்று கூட பண்ணலாம். ஸோ பிங்க் கலர் வந்து ஒட்டியிருக்கோம் இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி சில்வர் கலர் அந்த தாள் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் வந்துட்டு பிங்க் கலர் ஷீட்டை குட்டியாக வந்து நீங்கள் கவர் பண்ணி ஒட்டலாம். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஸோ அப்படி பண்ணும்போது கொஞ்சம் அதுவுமே நல்லா தான் வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் எப்படியே பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் இதே மாதிரி 3 கலரில் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ளூ கலரில் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இதெல்லாம் நம்ம வந்து வச்சு ஒட்ட போகிறோம். இப்போது அந்த பிங்க் கலர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு ஒட்ட போகிறோம். ஸோ 5 ஃப்ளவர்ஸே வந்துட்டு சென்டரில் ஒரு ஃப்ளவர் வந்து வச்சுட்டு ஸோ சைடில் வந்துட்டு அந்த 4 இதையும் வந்து நம்ம வச்சு ஒட்ட போகிறோம். இது எப்படின்னா அந்த லோட்டஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து வச்சு ஒட்ட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா வந்து வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அதை அப்படியே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ஒட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒட்டி முடிச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு பேக் சைடில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து கார்ட்போர்டு வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அந்த லீஃப்லாம் வந்துட்டு ஒன்றா வந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து இப்படி ஒட்டி விட்டுக்கலாம். ஸோ அப்படி ஒட்டும்போது அது வந்து விலகிட்டு போகாமல் அப்படியே வந்து இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு ஒரு 2 பீஸ் கார்ட்போர்டு வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து பெருசாக கார்ட்போர்டு ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் அகலமாக வந்து கார்ட்போர்டு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரே பீஸாக நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பீஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இன்னும் இந்த 2 பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு 3 பீஸ் வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் நிறையா கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுவும் 5 பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் 7 கூட பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறையா வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து 3 பீஸ் தான் வந்து பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு கோல்டன் கலர் ஃபோம் ஷீட்டு. So நேற்று போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னாலே வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்துட்டு அந்த இதை டெக்கரேட் பண்ணுறதுக்கு போன வீடியோவில் பண்ண அந்த craft வந்து நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்காக நீள நீளமாக நம்ம வந்து லென்த்தாக நீள நீளமாக நம்ம வந்து கட் பண்ணியிருப்போம் கிளிட்டர் ஃபோம் ஷீட்டில்.
அந்த கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பீஸ்லாம் நம்மளுக்கு வந்துட்டு மீதி வந்து கிடைக்கும். அதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இதை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை தான் வந்துட்டு இதுக்கு வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ் வந்துட்டு நான் craft வந்து பண்ணும்போது வேஸ்ட் ஆகும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, தூக்கி போடாதீங்க. அது கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் திரும்ப. அதனால் நான் இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இதை வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கேன். மேலே வந்துட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு 3 பீஸ் மட்டும் ஒட்டியிருக்கேன். இதை வந்து ஒட்டிட்டதுக்கப்புறமாவே பார்க்கறதுக்கு அழகாக தான் வந்து இருந்துச்சு. நீங்கள் வந்து ஸ்டோன் கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். சுற்றி வந்து ஸ்டோன் நீங்கள் நிறையா ஒட்டிக்கலாம். ஸோ அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய திங்ஸை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து டெக்கரேட் வந்து பண்ணிக்கோங்க. டெக்கரேஷன்லாம் உங்களோட இஷ்டம்தான். இப்போ நம்ம வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து பேக் சைடில் டபுள் சைட் டேப் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்துட்டு வாலில் வந்து ஒட்டணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து டபுள் சைட் டேப்பை வந்து போட்டு விட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து வாலில் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒயிட் கலர் பேக்ரவுண்டுக்கு இந்த craft வந்துட்டு ரொம்ப அழகாக வந்து இருக்கும். இது வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த கவரு, அது கூட வந்துட்டு ஒரு கலர் பேப்பர் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ இது ரெண்டு இருந்துச்சுனாலே போதும், இந்த craft வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணி முடிச்சிடலாம். இந்த கிராஃப்ட்டை பொறுத்தளவு நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் வந்து தேவைப்படாது. ஸோ வந்து கம்மியான டைமில் நம்ம வந்து அழகாக வந்து பண்ணி முடிச்சிடலாம். நான் வந்துட்டு 3 பீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் இல்லையா? நீங்கள் வந்துட்டு நிறையா வந்து பண்ணிவிட்டு அங்கங்கே நீங்கள் வந்து வச்சு ஒட்டும் போது பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து அழகாக வந்து இருக்கும். நான் வந்துட்டு 3 தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த கிராஃப்ட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான craft வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.